கிழக்கு முன்னாடி
நம்ம அந்த சைடு போயிடலாம்.
ஆராத்தி, ஆராத்தி, அருமையான ஆராத்தி. ஆராத்தி, ஆராத்தி, அருமையான ஆராத்தி. Kongu மக்கள் சிறப்ப சொல்லும் பெருமையான ஆராத்தி. Kongu மக்கள் சிறப்ப சொல்லும் பெருமையான ஆராத்தி. எங்க அத்தை பெத்த புள்ள, திறமையான செல்ல புள்ள. எங்க அத்தை பெத்த புள்ள, திறமையான செல்ல புள்ள. தாராள பேர சொல்லும் கண்ணியோ நிறைஞ்ச புள்ள. தாராள பேர சொல்லும் கண்ணியோ நிறைஞ்ச புள்ள. செல்லங்குணம் தந்த புள்ள, செழுமையான அத்தை புள்ள. செல்லங்குணம் தந்த புள்ள, செழுமையான அத்தை புள்ள. வீரமான வீரைய வம்சபட வந்த அக்கா. வீரமான வீரைய வம்சத்துல வந்த அக்கா. எங்க அக்கா செல்ல அக்கா, செல்லமான வளர்ந்த அக்கா. எங்க அக்கா செல்ல அக்கா, செல்லமாக வளர்ந்த அக்கா. தனஞ்சயன் குணந்தந்த தங்கமான எங்க அக்கா. தனஞ்சயன் குணந்தந்த தங்கமான எங்க அக்கா. நீங்க ரெண்டு பேரும் இங்க நீடோடி வாழ வேணும். நீங்க ரெண்டு பேரும் இங்க நீடோடி வாழ வேணும். நாங்க சுத்தும் ஆராத்தி நலமெல்லாம் தர வேணும். நாங்க சுத்தும் ஆராத்தி நலமெல்லாம் தர வேணும். இந்த வெள்ளித்தட்டு பெருந்தட்டு உங்க வெள்ள மனச போல. இந்த வெள்ளித்தட்டு பெருந்தட்டு உங்க வெள்ள மனச போல. பொண்ணும் பொருளாக அள்ளி நிறைங்க மச்சான்.
தம்பி, இங்க பாருங்க.
இங்க
அது நல்ல வேளை, உங்க பக்கத்துலயே தான் நிக்கிறேன்.
பாடு, பாடு.
மறுபடி, மறுபடி. விடாதீங்க.
சேவப்பு நோட்டு,
சிவப்பு நோட்டு.
பாடு, பாடு. செல்லாது, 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 செல்லாது.
அதெல்லாம் செல்லாது. விடமாட்டாங்க, மோதி.
பாடு, பாடு. வாங்க, வாங்க, வாங்க. வாங்க, வாங்க, வாங்க.
ஏய், கையில வாங்கி, கையில வாங்கி, கையில வாங்கி. ஏய்,
வாங்க.
பாப்பா வாங்கிங்க.
கையில வாங்கி, கையில வாங்கி, கையில வாங்கி. கையில வாங்கி, கையில வாங்கி. கையில வாங்கி. பொட்டு வைங்க, பொட்டு வைங்க.
பொட்டு வைங்க. வீடியோ கேன்சல் ஆயிடுச்சு. ஸ்டோரேஜ் இல்லாம கேன்சல் ஆயிடுச்சு. எனக்கு ஏத்தி விட்டுருங்க.
ஓகே, அப்படி இது கால் ஊத்தி விடுவோம்.
சரி, சரி, சரி.
அப்படியே தாண்டி வந்தா.